Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. பவுலுக்கு கிடைத்த வார்த்தை, My grace is sufficient for you. என் கிருபை உனக்கு போதும் என்று கர்த்தர் பவுலை பார்த்து சொல்லுகிறார். பாருங்களேன், பவுலுடைய வாழ்க்கையில் ஒரு முள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த முள் என்ன முள் என்பதை அவன் அறிந்து கொண்டான். அது என்ன முள்? சாத்தான் மூலமாய் வந்த அந்த முள். அந்த முள் அவனை விட்டு நீங்கும்படி அவன் என்ன செய்தான் என்றால், பைபிளில் சொல்லப்பட்டிருக்க, அவன் மூன்று முறை ஜெபித்தான். ஆனால் அவன் ஜெபத்திற்கு பதில் என்ன வந்தது? முள் மாறிரும், முள்ளை நான் எடுத்து விடுவேன் என்கிற ஜெபத்திற்கு பதில் அல்ல. அவனுக்கு பதில் வந்தது என்னன்னா, என் கிருபை உனக்கு போதும். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளோடு நாம் சென்று கொண்டே இருப்போமே ஆனால், நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய வார்த்தை என்னவென்றால், என் கிருபை உனக்கு போதும் என்று அவர் சொல்லுகிறார். தேவனுடைய கிருபை நம்மை ரட்சிப்பது மட்டுமல்ல, அவர் கிருபை நமக்கு பாதுகாப்பை கொடுப்பது மட்டுமல்ல, அவர் கிருபை நம்மை பராமரிப்பது மட்டுமல்ல. இந்த நாளில் உங்களை பார்த்து நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், அவர் கிருபை உங்களுக்கு பரிபூரணமான பலனை கொடுக்க அந்த கிருபை இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும் பவுல், என் கிருபை உனக்கு போதும். இவ்வளவு சூழ்நிலைகள் நீ கடந்து வந்தாலும் என் கிருபை உனக்கு போதும். ஒரு ஒரு பக்கம் முள் உனக்கு நேராய் குத்தப்பட்டு கொண்டு இருந்தாலும் பாருங்களேன், அந்த பலவீனத்தின் மத்தியில், அந்த சோர்வின் மத்தியில் நான் உனக்கு பலமுள்ளவராயிருப்பேன். அந்த பலன் எப்படி வரும்? கிருபையினால் வரும். அதனால தான் பவுல் சொல்லுகிறார், பிற்பாடு பவுல் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், நான் பலவீனமாய் இருக்கும் பொழுதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யோசித்திராத, சிந்தித்திராத தேவனுடைய பரிபூரண பலத்தை இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். நீங்கள் யோசித்திருக்க மாட்டீங்க, இப்படிப்பட்ட பலனுக்காய் நீங்கள் கூட ஜெபித்திருக்க மாட்டீங்க. ஆனால் அவர் கிருபை உங்கள் மேலே வந்தால் நான் விசுவாசிக்கிறேன், பரிபூரணமான பலனை அவர் தருவார். இந்த நாளில் அவர் கிருபை பரிபூரண பலனை உங்களுக்குள் கொண்டு வரட்டும். அவர் கிருபை உங்கள் மேலே இருக்குமே ஆனால் உங்களுக்குள் பரிபூரண பலன் வர வரும். உங்கள் வாழ்க்கையில் பரிபூரண பலனை அவர் தருவார். எத்தனை முள் சாத்தான் எதிராக எழும்பி கொண்டு வந்தாலும் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், பலவீனத்தில் அவருடைய பலன் உங்கள் மேல் பூரணமாய் விளங்குவதாக. இயேசுவின் நாமத்தில் எதனால் நீங்கள் சோர்வடைகிறீர்களோ அந்த சோர்வை கர்த்தர் அவர் ஆசீர்வாதமாய் மாற்றி பலமுள்ளதாய் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பலமுள்ளவர்களாய் மாற கர்த்தர் கிருபை தருவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒரு இந்த வார்த்தையின்படியே நடத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.